தம்பி மணி, எப்படி இருக்கிற? அருப்புக்கோட்டை பயங்கரமான சிறப்பம் பட்டு இப்போ வேலை கிடச்சி துபாயில் இருக்கிற. சந்தோஷப்படும் உனது நண்பர் ராகவன். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை கிடச்சிக்குது, வாழ்த்து சொல்கிறாரு, வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. அதுபோக நம்மளோட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் உனது நண்பர் ராகவன் சொல்கிறாரு. வாழ்க்கை அமோகமாக இருக்க, செழிப்பாக இருக்க, அமோகமாக இருக்க வாழ்த்துக்கள். அங்கே போய்க்கிறேன் பார்த்து நட்புகள், ஊரில் இருக்கிற நட்புகள் மாதிரி அங்கே போய் பழகாத, மனசு இழகாத, மனசு குறுகாத, இங்கே இருக்க மாதிரி ஏறு. வேலைக்கு போகிற மாகட்டு யாராச்சும் என்ன சொன்னால் கோவிச்சுக்க வேண்டாம், பேசாமல் இருக்க வேண்டாம். தமிழன் என்ற சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற மாதிரி நம்மளோட தமிழன் எப்பயுமே பாதுகாப்பாகவும் நேர்த்தியாகவும் நுணுக்கமாகவும் திறமையாகவும் இருப்பேன். அதே மாதிரி நீயும் இரு, சரியா? டெக்னிக்கலாக பழகு யாருக்கிட்டமே. இன்னொரு மோட்டிவேஷன், ஃபோர் வீலர் ஓட்டுறியாமா, ரொம்ப வேகமாக ஓட்டுறியாமா. ரொம்ப வேகமாக ஓட்டுறத விட ஒரு இருபது பாயிண்ட் கம்மியாக ஓட்டு, இருபது கிலோமீட்டர் கம்மியாக. நூறில் போகிற மாதிரி சொல்கிறாப்படி நூறு எண்பதெல்லாம் கிராஸ் பண்ணுவியாமா. ஃபோர் வீலரில் எத்தனையும் தெரியல கிலோமீட்டரு, நான் சொல்கிறேன். அதிகபட்சமாக போனேன்னா தம்பி ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் கம்மியாக ஓட்டு. நம்மளோட பாதுகாப்பு தான் தம்பி. நம்மளை பற்றி நீ நினை, உன்னை பற்றி நினை, குடும்பத்தை பற்றி நினை, சரியா? உன்னோட ஹெல்த்து பற்றி நினை. அது ஓட்டக்கூடாது. நீ என்ன, நம்ம என்ன அங்கே போய் பயங்கரமாக சாதிக்கவா போகிறோம்? வேகமாக ஓட்டிட்டு போய் உட்காந்து தான் போகிறோம். ஆம்புலன்ஸு வேறு எதுவும் எமர்ஜென்சிக்கு வேகமாக ஓட்டலாம், உன்னோட வேலைக்கு வேகமாக ஓட்டணும் கிடையாது. முன்னாடியே கிளம்பு. எந்த ஒரு வேலை செய்தாலும் முன்னாடி போ. நேரத்தில் எழுந்திரிச்சு நேரத்தில் கிளம்பு. அப்போ வேகம் தேவைப்பட, அவசரம் தேவைப்பட, அழகாக போ, பண்பாக போ, அனுசரணை ஏறு, வாழ்க்கை முன்னேற, வாழ்க்கையை செழிக்க உன் நண்பர் வாழ்த்துறாரு. வாழ்க்கை நல்லா வாழு தம்பி, நல்லா இரு, மெதுவாக ஓட்டு வண்டியை. நன்றி தம்பி.